ஆனந்தியை வேற ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கணும்னா அவங்க கிறிஸ்டியானிட்டிக்கு மாறணும்னு சர்ச் ஃபாதர் சொல்லியிருப்பாரு. ஆனந்தி முடியாதுன்னு சொல்லி கோபால் இப்ப வலுக்கட்டாயமா கூட்டு வந்துடுறாரு. இப்ப போட்டிருக்க நகையெல்லாம் கழட்டி கொடுக்க சொல்றாங்க. இவங்களும் வருத்தத்தோடவே ஒவ்வொரு நகையை கழட்டுறாங்க. எல்லா நகையை கழட்டினதுக்கு அப்புறமா கழுத்துல இருக்க தாலியை கழட்டி கொடுக்க சொல்றாங்க. ஆனா இவங்களும் என்னால தாலியில கழட்ட முடியாது, எனக்கு அப்படி ஒரு படிப்பே வேணாம்னு சொல்லி அங்கிருந்து போயிடுறாங்க. கோபாலுக்கு வேற ஊருக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சிருது. இப்ப ஃபேமிலியோட அங்க போயிடுறாரு. இப்ப அவருக்கு அங்க ஒரு லெட்டர் வருது. பார்த்தா ஆனந்தி வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆஃபர் வந்திருக்கு. ஆனந்தி டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ரிப்போர்ட்டர்ல லெட்டர் எழுதி போட்டு இவங்களுக்காக ஸ்காலர்ஷிப் வாங்கி கொடுத்துருக்காங்க. முதல்ல ஆனந்தி தயங்குறாங்க. இருந்தாலும் கோபால் சமாதானப்படுத்துறாரு. இப்போ இவங்க வெளிநாட்டு போய் படிக்கிறதுக்கு செலவுக்கு காசு தேவைப்படுது. அதனால மாமியார் அவங்க கிட்ட இருக்க நகையை கொடுக்குறாங்க. இப்போ ஆனந்தியோ அங்கிருந்து புறப்பட்டு வெளிநாட்டுக்கு போய் படிக்க போறாங்க. இந்தியால நடந்த மாதிரி ஸ்கூல்ல அவங்கள யாருமே சேர்த்துக்க மாட்டாங்களோன்னு பயப்படுறாங்க. ஆனா அங்க இருக்கவங்களாம் இவங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியா தான் பழகுறாங்க. இப்போ இவங்களும் அங்க போய் நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பப்போ கோபாலுக்கு லெட்டர் எழுதி அனுப்புறாங்க. அப்பதான் இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. ஏன்னா அங்க இருக்க வெதர் கண்டிஷன்ஸ் ஆனந்தியோட உடம்புக்கு சரிப்பட்டு வரல. கோபாலுக்காக எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு படிக்கணும்னு அங்கேயே இருந்து படிக்கிறாங்க. ஆனந்தியோட உடம்புலயும் நிறைய சேஞ்சஸ் இருக்கு. இது அவங்களுக்கே தெரியுது. இருந்தாலும் கஷ்டப்பட்டு படிச்சு இப்ப டிகிரியை முடிச்சிடுறாங்க. கன்வெகேஷன் டே அப்போ கூட அவங்களால சுத்தமா முடியல. இருந்தாலும் கஷ்டப்பட்டு டிகிரி வாங்கின சந்தோஷத்துல போய் ஸ்டேஜ்ல ஏறி வாங்குறாங்க. அப்ப கரெக்டா யாரோ விசில் அடிக்கிறாங்க. பார்த்தா அங்க கோபால் தான் வந்திருக்காரு. எப்படியாவது ஆனந்தியை டாக்டருக்கு படிக்க வச்சு டிகிரி வாங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. இப்ப அதை நேர்ல பாக்கணும்னு ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருப்பாரு. இப்ப டிகிரியை பார்த்த அவரோ ஆனந்தியை நினைச்சு சந்தோஷப்படுறாரு. ஆனந்தி கோபால் ஜோஷி தான் இந்தியாவின் முதல் டாக்டர் நியூஸ் பேப்பர்ல எல்லாம் வருது. ஆனா இருபத்தி ரெண்டு வயசுலயே ஆனந்தி டிபி வந்து இறந்து போயிடுறாங்க.